Hi everyone, welcome to my YouTube channel. இந்த நியூ இயர்ல நான் பண்ற ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். இந்த பிக் பாஸ் வீடியோ மூலியமா உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் பர்டிகுலர்லி நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட episode number ninety one day ninety பார்க்க போறோம். ரொம்ப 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 ஹீட்டடான ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது நம்ம ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் நம்ம ஒவ்வொரு டேவா பார்த்து பார்த்து காத்திருந்து இப்போ ஃபைனலா லாஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் டேஸ் தான் இருக்கு. இந்த டேல தான் வந்துட்டு பிக் பாஸ் இல்லத்துல கொழுந்து விட்டு எரியுது சண்டைகள் எல்லாமே. ஆனா என்னதான் அது கொழுந்து விட்டு எரிஞ்சு நம்மளுக்கு நல்ல நல்ல கண்டென்ட் கிடைச்சா கூட ரொம்ப கேவலமான கண்டென்ட்டா இருக்கு. பேசுறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்குது. ஏன்னா அருவருப்பான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அவ்வளவு மட்டமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த மட்டமான விஷயங்களை பார்க்கும்போது சம்வேர் நம்மளுக்கு அந்த செகண்ட் சீசனோட இன்ஃபுளுன்ஸ்னால அந்த ரெட் கார்டை கொடுத்து தூக்குங்கப்பா அந்த பாலாவை அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் பாலா கூட நல்ல கண்டஸ்டண்டா இருந்திருக்காங்க. பட் என்னதான் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் கமல் சார் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் நம்ம மனசுலயும் தோணுது. அப்படி நல்ல விதமா மாறிட்டு வந்து ஒரு நல்ல ஒரு நியாயத்துக்கு குரல் கொடுத்து ஸ்ட்ராட்டஜிக்கா பிளே பண்ண பாலா உண்மையா, அல்லது இந்த மாதிரி வெளியே வந்து பாத்துக்கலாம், வெளியே வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, மரியாதையே கொடுக்க மாட்டேன் அப்படி வந்துட்டு மிரட்டுற பாலா வந்துட்டு உண்மையான பாலாவா? இந்த ரெண்டு குணமுமே ஒரு மனுஷனுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு மனுஷன் வந்துட்டு எப்போ எப்படி இருப்பாங்க, பைபோலர் டிசார்டர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல கன்ஃபியூஷன்ஸ் தான் இருக்கு. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் பாலாவோட ஃபேன்ஸ், பாலாவோட ஃபாலோயர்ஸ், பாலாவோட வெறியர்களா இருக்கிறவங்க கூட இந்நேரத்துல வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருப்பாங்க. ஐயோ நம்ம தப்பான ஆளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற அளவுக்கு பாலா வந்துட்டு பொதுமக்களை மட்டும் டிசப்பாயிண்ட் பண்ணல, பாலாவை ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு இருந்த, பாலாவை வெறியா கொண்டுட்டு இருந்த, பாலாவோட டிவியில வந்தாலே அது அந்த டிவியை வீடியோ எடுத்து அவங்க கிஸ் கொடுக்குற மாதிரி, பாலா அழுற கண்ணீரை துடைக்கிற மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருந்த எத்தனையோ ஃபேன்ஸை கூட பாலா வந்துட்டு ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. நேற்றைய எபிசோடா இருக்கட்டும், இன்றைய எபிசோடா இருக்கட்டும், பாக்குறதுக்கே ரொம்ப ஒரு இரிட்டேட் ஆகுது, ரொம்ப தலை வலிக்குது. அந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு அநீதி நடந்துட்டு இருக்கு. எதிரியா இருக்கட்டும், ரொம்ப மோசமான ஒரு மனுஷனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இப்படி ஒரு நம்ம rio சொல்ற மாதிரி we are in the national television, அப்படி ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு டிவிங்கிற ஒரு ஃபோரம்ல பிக் பாஸ் மாதிரி பல கோடி மக்கள் பாக்குற ஒரு இடத்துல இருந்துட்டு இவ்வளவு மதிப்பு குறைவா ஒருமையில பேசுறது, மனுஷன் இல்ல, முட்டாளு, சூனிய புத்தி, அப்படி இப்படின்னு மட்ட மட்டமா என்ன என்னெல்லாம் பேச முடியும். கெட்ட வார்த்தைகள்னு சொல்லக்கூடிய ஒரு செட் ஆஃப் கெட்ட வார்த்தைகளை தவிர மத்த எல்லா அசிங்கமான வார்த்தைகளையும் aari மேல பாலா யூஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆரியா இருக்கட்டும், ramya வா இருக்கட்டும், ரியோவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இவ்வளவு கொந்தளிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா வீட்டுக்கு வந்த பேரண்ட்ஸ் எல்லாரும் தான் காரணம். பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஆரிட்ட ரொம்ப ஸ்வீட்டா நடந்துக்கிட்டாங்க. ஆரிட்ட வந்துட்டு ரொம்ப பாராட்டுகள் தெரிவிச்சாங்க. ஆரியை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, ஆரிக்கு வந்துட்டு இது பண்ணுங்க, அப்படி aari வந்துட்டு தலைவர் அப்படி இப்படின்னு எல்லாருமே ஆரியை புகழ்ந்து பேசுனது இவங்க எல்லாத்துக்குமே எப்படி தோணுச்சு, இவ்வளவு வளவளவலன்னு பேசுறாங்க, இப்படி வளவலன்னு பேசுறவங்க எப்படி மக்களுக்கு பிடிக்குது, இவங்கள்ட்ட என்ன சுவாரஸ்யம் இருக்கு, பேசிட்டு மட்டுமே இருந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்கள்ட்ட என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு மக்கள் விரும்புறாங்க. இப்ப மக்களுக்கு வந்துட்டு அவங்க சொல்ற பாயிண்ட் மட்டும் தான் போய் தவிர அவங்க வளவலன்னு அறுக்கிறது தெரிய மாட்டேங்குது. அதை நம்ம தெரிய வைப்போங்கிற ஒரு பாயிண்ட் தான் இவங்க எல்லாருமே எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். ramya பாண்டியனா இருக்கட்டும், பாலாவா இருக்கட்டும், ரியோவா இருக்கட்டும், மூணு பேருமே தனித்தனி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி தனித்தனி இடத்துல தனித்தனி விதத்துல ஆரியை வந்துட்டு அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுதான் வேற வேற இடத்துல வெடிக்குது. பாலா பார்த்துட்டீங்கன்னா தெளிவாவே சொல்லிட்டாங்க, யார் வின் பண்ணாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பட் aari வின் பண்ணா கண்டிப்பா எனக்கு ஹாப்பி கிடையாதுன்னு டேரக்டாவே எனிமியா ஆரியை பார்த்தாச்சு. rio பார்த்துட்டீங்கன்னா சோம்ட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது இவங்க பண்றதெல்லாம் வெளியே தெரிய மாட்டேங்குது, அது எப்படி தெரியாம போச்சுங்கிற மாதிரி rio ஒரு டிஸ்கஷன். ramya பாண்டியன் ஆல்ரெடி ஆரியை வந்துட்டு எல்லா இடத்துலயும் பேக் பைட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பண்றது மட்டும் இல்லாம ரொம்ப கலாய்ச்சி மட்டம் தட்டி எப்படியெல்லாம் அவங்கள ராங் போர்ட்ரேல் காட்ட முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ அது எல்லாத்துக்குமே ஒரு வந்துட்டு கூட கொஞ்சம் எண்ணெய் ஊத்துன மாதிரி அந்த பிரச்சனை கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைய எபிசோட் பார்த்துட்டீங்கன்னா aari பிரதர் வந்துட்டு ramya பாண்டியன் எனக்கு கன்ஃபஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ரிகார்டிங் இந்த அந்த பாலா பிரச்சனை, rio பிரச்சனை எல்லாமே. நீங்க நேற்று இந்த ஃப்ரைடே எபிசோட் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படி கொழுந்து விட்டு எரியிற ஃபைட்டு, அதை யாருமே தடுக்க மாட்டாங்க. அதே aari பிரதர் பதிலுக்கு பேசினா நம்ம கமல் சார் சொன்ன மாதிரி ramya பாண்டியன் உடனே பாலாவை கூட்டு போயிடுறாங்க, அல்லது பாலாவை பேச விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ aari பிரதருக்கு லிட்ரலி அந்த வீட்டுல யாருமே சப்போர்ட் கிடையாது. எய்தர் எல்லாரும் பாலாக்கு சப்போர்ட் பண்றாங்க, aari எல்லாருமே வாயை மூடிட்டு இருக்காங்க. மற்றபடி aari பிரதர் வந்துட்டு ஒரு சிங்கிள் மேனா இருந்து அந்த ஒட்டுமொத்த ஆர்மிக்கும் ஒரு குரல் கொடுக்குற ஒரு மனுஷனா சிங்கிள் மேன் ஆர்மியை தான் அந்த வீட்டுல போராட வேண்டியிருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு மனுஷனை தனியா வந்துட்டு ஒருமையில பேசி கேவலமா பேசி இவ்வளோ அட்டாக் பண்ற bala, rio, ramya இவங்கெல்லாம் அந்த வீட்டுல இருக்கிறத விட அனிதா, சனம், சுரேஷ் சக்கரவர்த்தி எல்லாம் அந்த வீட்டுல இருந்து ஃபைனல்ஸ்க்கு போயிருந்தா ரொம்ப டிசர்விங்கான வின்னர்ஸ் இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப rio, ramya, பாலாஜி இவங்க எல்லாருமே கூட ஒரு ஒரு விதத்துல பார்க்கும்போது அவங்க டிசர்விங்கான வின்னர்ஸ் தான். ஆனா அவங்க எல்லாருமே இப்படி கெட்ட பேர் வாங்கிட்டு அடுத்தடுத்த வாரத்துல எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்கன்னா சிவானி, கேபி, சோம் இப்படி வந்து பாதி நாட்களுக்கு மேல சும்மா இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வின்னர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் aari மாதிரியான ஒரு அன்பீட்டபிள் அன்னபோஸ்ட் வின்னர் இருக்கிற இடத்துல. அதனால இந்த வாரம் எபிசோட் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட ஒரு எபிசோட். அதுவும் இந்த வாரம் கமல் சார் மட்டும் aari பிரதருக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருந்து ஒருவேளை இந்த பாலாவை பண்ண விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணமா சப்பக்கட்டு கட்டிட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா கமல் சார் வந்துட்டு அந்த வரப்போற எலெக்ஷன்ல ஜெயிக்கிற ஒரு விஷயமே பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிருக்கும். ஏன்னா பல கோடி மக்களோட எமோஷனா இருந்துட்டு இருக்கு பிக் பாஸ். அதனாலதான் வந்துட்டு பிக் பாஸ் வந்துட்டு என்னதான் பிடிச்சிருக்கு பிடிக்கல, பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பல தரப்பட்ட கமெண்ட்ஸ் இருந்தாலும் பிக் பாஸ் இன்னும் பேசும் டாபிக்காவே இருந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் பாக்குற ஆடியன்ஸ் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்காங்க. இது மறுக்க முடியாத உண்மை. சோ இந்த பிக் பாஸ் மூலியமா இவ்வளவு ரீச் இருக்க போய் தான் கமல் சாரே பார்ட்டிசிபேட் பண்றாங்க. சோ கமல் சாரோட பார்ட்டிசிபேஷன் வந்துட்டு அவங்களுக்கு ப்ராஃபிட் அமையணுமே தவிர பேக் ஃபயர் அமைஞ்சிடக்கூடாது. ஆனா கதை கமல் சாருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இன்னைக்கு வந்துட்டு aari பிரதர் தனியா உட்கார வச்சு aari பிரதர் முதல்லயே பாராட்டி தான் ஷோவையே ஆரம்பிச்சாங்க. என்னதான் பாலா வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளேயர், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க, அது பிளஸ் பாயிண்ட், இது plus point, straight forward, bold என்ன சொன்னாலும் இவ்வளவு மதிப்பு குறைவான ஒரு விஷயங்களை ஒரு மனுஷனை இவ்வளவு பப்ளிக் ஃபோரம்ல போட்டதுக்கு பிறகு பாலாஜி வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆகிற சான்ஸ் கண்டிப்பா கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் எவிக்ஷன்ல வச்ச பாலா வந்துட்டு எவிக்ட் ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது. இன்ஃபேக்ட் அந்த ஒரு எவிக்ஷன் ரேஞ்சுக்கு வந்துட்டு பாலா தள்ளப்பட்டதுக்கு மிக முக்கிய காரணம் கூட பாலா தான். பாலாவே வந்துட்டு அவங்க அண்ணன் வந்துட்டு ஒரு கமெண்ட் கொடுத்தாங்க. என்னன்னா, நீ முந்தி மாதிரி நல்லா போல்டா பேசுடா அப்படின்னு சொன்னதை போல்டா பேசுடாங்கிற சொன்ன வார்த்தையை திமிரா பேசுடா அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு, அதுவும் aari பிரதர் எதுக்குறது வந்துட்டு பெரிய எளிமையா இருக்கிறது தப்பு ஒண்ணு கிடையாது. பட் பெரிய எதிரி வந்துட்டு நியாயமா இருக்கும் போச்சுல நம்ம அநியாயமா பேசுறதா ஆயிரும். நியாயத்தை எதிர்த்தோம்னா நம்ம கண்டிப்பா அநியாயம் தான். சோ அந்த மாதிரியான சைட்ல போய் பாலா உட்காந்துக்கிட்டு தான் மதிப்பை தானே கெடுத்துக்கிட்டாங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. அதுக்கு சிங்சாங் போட்டதால ramya பாண்டியன் ஒரு பக்கம் கெடுக்கப்பட்டாங்க. rio பிரதருக்கு வந்துட்டு ஒரு அடக்க முடியாத ஒரு பொறாமை வந்துட்டு aari பிரதர் மேல இருக்கு. அந்த பொறாமையின் காரணமா இப்ப ரியோக்கும் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பட் இதுல மெயின் ஃபயர் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா பாலா தான். ஏன்னா பாலா வந்துட்டு அவ்வளவு தரமட்ட விஷயங்கள், மட்டமான விஷயங்கள் இது எல்லாத்துலயுமே செஞ்சு முடிச்சாச்சு. ஆனா இவ்வளவு விஷயங்களுக்கு மீறி aari பிரதர் பொறுமையா இருக்கிறாங்க. இது கேமரா கான்சியஸ்ல பொறுமையா இருந்தா கூட அந்த அளவுக்கு பொறுமையா ஒரு மனுஷனால இருக்க முடியும்னா real salute to Aari brother தான். ஏன்னா அந்த வீட்டுல வந்துட்டு வேற யாருமே சப்போர்ட் இல்லை. என்னதான் எங்க மக்கள் வந்துட்டு aari ஆர்மி, aari நேவி என்ன பேர்ல என்ன சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள சஸ்டைன் பண்றது நம்ம யாருமே கூட இருந்து சப்போர்ட் பண்ணி சஸ்டைன் பண்ண முடியாது. தனி மனுஷனா தான் இருந்து சஸ்டைன் பண்ணணும். ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது, ஒரு கால் கிடையாது, எந்த ஒரு எமோஷனல் பேகேஜ் இறக்கி வைக்கிறதுக்கு கூட ஒரு இடம் கிடையாது. ஏன்னா அத்தனை பேருமே எதுக்குறாங்க. அப்படி இருக்கிற ஒரு இடத்துல ஒரு தனி மனுஷனா அவ்வளவு ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி இவ்வளவு பொறுமையா முடியுதுன்னா அது மிகப்பெரிய விஷயம். இன்றைய எபிசோட்ல கூட எபிசோட் முடிஞ்ச உடனே aari பிரதர் வந்துட்டு வெளியே வந்துட்டு ஆணு கத்தனம் போச்சுல. அந்த மனுஷனுக்கு எவ்வளவு அடக்க சொல்ல முடியாத, வெளியப்படுத்த முடியாத கவலைகளும் கஷ்டங்களும் கோபங்களும் அந்த மனசுல இருக்கும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதை பார்க்கும்போது உண்மையாவே பெரிய மரியாதை வருது. பட் எனக்கு எங்கேயோ சம்வேர் என்னதான் கேமரா கான்சியஸ் இருந்தாலும் இவ்வளவு பொறுமை ஒன்றும் அவசியம் இல்லை. பாலாஜி வந்துட்டு திரும்ப மன்னிப்பு வந்து கேட்கறாங்க. மன்னிப்பு கேட்க முடிச்சல அது திரும்பியும் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாங்க. எனக்கே அந்த கேரக்டர் aari பிரதர்ட்ட பிடிக்கல. என்னன்னா இவ்வளவு விஷயம் பண்ணியாச்சு, இவ்வளவு அவமரியாதை பண்ண போறோம், அவங்க மன்னிப்பை நம்ம அக்செப்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அன்னைக்கு காலில் விழுந்ததா இருக்கட்டும், இன்னைக்கு மன்னிப்பு கேட்டதா இருக்கட்டும், ரெண்டையுமே எப்ப அவன் சகவாசமே என்ன வேண்டாம் ஆளை விட்டுருன்னு சொல்லிட்டு நவுண்டு போறதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம். பட் என்ன இருந்தாலும் aari பிரதர் வந்து அவங்க பொறுமைக்கும் அந்த விட்டு கொடுத்து போற தன்மைக்கும் தான் இன்னைக்கு வந்துட்டு aari பிரதர் பெரிய புகழ்ல இருந்துட்டு இருக்காங்க. மேபி எனக்கு இது புரியலையா என்னன்னு தெரியல. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் பாலாஜி வந்துட்டு மன்னிப்பு கேட்கறதா இருக்கட்டும், விட்டு கொடுத்து போறதா இருக்கட்டும், எல்லாமே கேமரா கான்சியஸ், எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளே தான். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளேக்கு இடம் கொடுக்குற மாதிரி aari பிரதருக்கு வந்துட்டு பாலாஜிக்கு விட்டு கொடுத்து பேசுறது, திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. என்னைய கேட்டா aari பிரதர் வந்துட்டு பெரிய தவறுகள் இந்த வீட்டுல எதுவுமே பண்ணல. ஸோ aari பிரதர் வந்துட்டு எங்கேயுமே மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கூட இல்லைன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிரச்சனையை தவிர மிக முக்கியமா நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, கமல் சார் வந்துட்டு நம்ம சிவானியோட அம்மாவை திரும்ப ஆன்லைன் கால்ல கூப்பிட்டு சிவானி கூட அன்பா பேச சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு சிவானி மதர் கூட சொன்னாங்க என்னன்னா, நான் வந்துட்டு எங்க அங்க நிறைய அன்பு வந்துட்டு சிவானிக்கு கிடைக்கும், நான் வந்துட்டு கண்டிக்க வேண்டிய ஒரு தாய் தேவைப்படுது, அதனாலதான் போய் கண்டிச்சுட்டு வந்தேன்னு சொன்னாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சிவானியோட அம்மா வந்துட்டு சிவானிகிட்ட பேசுனதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏன்னா பத்தொன்பது வயசுல எல்லாருமே காதல் பண்றது இயல்பு தான். அதனால சிவானி மேலேயும் நம்ம பெரிய தப்பு சொல்ல முடியாது. ஆனா வாழ்க்கையை அமைச்சிக்கோ, நீ படிப்பெல்லாம் விட்டுட்டு போயிருக்க, அதனால உன் வாழ்க்கையை நீ அமைச்சிக்கிறதுக்கு பிக் பாஸ் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அது மூலியமா நீ பெரிய ஆளா ஆகு, அதுல உலகமே பாக்குற ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பெற்றோர் வந்துட்டு ஒரு மதிப்போட ஒரு நல்ல மத்தவங்க எதிர்ப்பெல்லாம் மீறி ஒரு நான் பொண்ணு நல்லா வரணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட அனுப்பி வச்ச இடத்துல இவங்க காதல் பண்றேங்கிற பேர்ல கன்றாவியெல்லாம் பண்ணி அதை உலகமே பார்த்து சொந்தக்காரங்க இப்படிலாம் பேசுவாங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அவமானத்தை தான் பெற்றோருக்கு கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அது போக இந்த குரூப்பிசம் குரூப்பிசம் சொல்லும் போது நான் ஆல்ரெடி என்னுடைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஆல்ரெடி உங்களுக்கு குரூப்பா வச்சிருந்த உங்க ஃபேமிலியே நீங்க மறந்துட்டீங்க, அந்த ஒரு குரூப்பையே நீங்க மறந்தீங்க.
அப்படிங்கிறது என்னோட மிகப்பெரிய கொஸ்டின். சிவானி கூட இந்த இடத்துல பாலாஜிக்கு சப்போர்ட் பண்றேன் அல்லது பாலாஜிக்கு இருந்து சப்போர்ட் வாங்கிக்கிறேன், அந்த ஒரு லவ் ட்ராக் நல்லா இருக்கணும்னு சுச்சி சொன்னதுல இருந்து அது மேல ஃபோக்கஸ் போச்சே தவிர இதனால நம்ம அப்பா அம்மாக்கு என்ன பேர் வரும், நம்மளுக்கு என்ன பேர், இமேஜ் கான்சியஸ் கொஞ்சம் இருக்கலாம், எதுவுமே தப்பு கிடையாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அந்த இமேஜை வச்சு தான் உங்களோட இமேஜ் வரப்போகுது உலகத்துல. அதனால வந்துட்டு அந்த ஒரு இமேஜ் கான்சியஸ் இல்ல, அந்த ஒரு பேரண்ட்ஸ் கான்சியஸ் இல்ல, அதெல்லாம் மீறி இது பண்ணது பெரிய பெரிய தவறு தான். அது பெற்றோருக்கு வந்துட்டு அந்த இடத்துல இருந்து அனுபவிக்கும் போது தான் நம்மளுக்கு தெரியும். அந்த ஒரு தாயோட வலி வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கொள்ள முடியுது. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா திட்டினதுல எந்த ஒரு தவறும் இல்லை. மேபி இவ்வளவு கேமரா இருக்குங்கிறதால கொஞ்சம் குறைய திட்டிருக்கலாமே தவிர சொன்ன வார்த்தைகளோட இந்த கடுமை வந்துட்டு கண்டிப்பா சிவானிக்கு அவசியப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சிவானி கொஞ்சம் லைம் லைட்ல நல்லா வந்தாங்கன்னு என்னோட ஒப்பீனியன். அதுக்கு பிறகு கமல் சார் வந்துட்டு aari பிரதர் உங்களோட பொறுமைக்கும் பெருமைக்கும் உங்களோட நீங்க வந்துட்டு எல்லா பிரச்சனையும் கூலா ஹேண்டில் பண்ற விதத்துக்கு உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு aari பிரதரை தனியா உட்கார வச்சுட்டாங்க. தனியா உட்கார வச்சுட்டு மீதி இருக்கிற அத்தனை கண்டஸ்டன்ஸ்டையும் aari கூட உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது எல்லா அது வரைக்கும் aari பிரதர் அப்படி aari பிரதர் இப்படின்னு பெருசு பெருசா சொன்ன எல்லாருமே வேற ஒரு பிரச்சனையில ஒரு சின்ன பிரச்சனை அவங்க குறை சொல்றாங்க குறை சொல்றாங்க நெகட்டிவிட்டி கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் பத்தி பேசுறாங்க, பேரும் பேசுறாங்க, அப்படி இப்படின்னு சேம் பாயிண்ட் மொத்தத்துல குறை பேசுறாங்கிற ஒரு விஷயம் தான். அது கமல் சார் என்ன சொல்லிருக்கலாம், அவங்க சொல்ற ஏதாவது ஒரு விஷயம் பொய்யா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுருக்கலாம். ஏன்னா அவங்க aari பிரதர் வந்து குறை பேசுறாங்க, that's very true, நானும் கூட அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா அவங்க சொல்ற குறையில ஏதாவது வந்து பொய்யா இருக்குதா அப்படின்னு கேட்டா எந்த ஒரு விஷயமும் இல்லை. உடனே பாலாஜி வந்துட்டு நான் மூணு வேளை தூத்தேன், மூணு வேளை தூக்குறது முத வேலையே சுத்தமா தூத்துருந்தா ரெண்டாவது வேலை ஏன் கூப்பிட்டு இருக்க போறாங்க? ஒரு ஆப்பிள் இருக்கு, ஒரு ஸ்ட்ரா இருக்குன்னா ஒரு குப்பைன்னா என்னது? ஒரு ஆப்பிளும் ஒரு ஸ்ட்ராவும் தான் குப்பை. அந்த குப்பையவே தூக்காம சும்மா வெறுமனைக்கு நான் வந்துட்டு தூத்தேன் இல்ல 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 அப்படி இந்த ரேஞ்சுக்கு நம்ம தூத்துட்டு போனோம்னா அதுக்கு பேர் ஒரு வேலையை செய்யறதா? ஒரு வேலையை செய்யறது சும்மா செஞ்சேன்னு கேமரா காட்டுறது இல்ல, உருப்படியா செய்யறது தான் செய்யறது. அதனால aari பிரதர் குறை பேசுறாங்க, ரொம்ப நீளமா பேசுறாங்க, அதெல்லாம் சுவாரஸ்யம் இல்லைங்கிறதெல்லாம் ஏத்துக்க முடியாது. எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, aari பிரதர் வந்துட்டு பேசிட்டே இருக்கிறது சுவாரஸ்யம் கம்மின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஹோஸ்டா இருந்துட்டு அவங்க வந்துட்டு பேசவே இல்லைன்னா அப்ப எப்படி சுவாரஸ்யம் இருக்க முடியும்? சோ ஒருத்தர் நிறைய பேசுறாங்கிறதுனால அவங்க சுவாரஸ்யம் அற்றவங்கன்னு சொல்றதே ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பிராண்டிங், அது ஒரு தவறான புரிதலை தான் காட்டுது. காமெடி பண்றது மட்டும்தான் எங்க சுவாரஸ்யம் அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் கண்ணை மூடி நம்பிட்டு இருக்காங்க. அப்போ டான்ஸ் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு இருக்கு, காமெடி வந்துட்டு அதுல ஒன் ஆஃப் the கலை தான். அதனால காமெடி மட்டுமே பண்றது சுவாரஸ்யம்னு அவங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது அவங்களோட அறியாமை. அதே மாதிரி ramya பாண்டியனுக்கும் கரெக்டா ஒரு நோஸ்கட் கொடுத்தாங்க. என்னன்னா உண்மையிலேயே நியாயம் தீர்க்க போறவங்க, பிரச்சனையை தீர்த்து வைக்க போறவங்க வந்துட்டு ரெண்டு சைடும் கேட்டு அல்லது ரெண்டு சைடுமே பேசாதீங்கன்னு சொல்லி விலக்கி விடுறது உண்மையான நியாயமா இருக்கலாம். ஆனா நல்லா பாலாஜியை கிளி கிளின்னு கிழிக்க விட்டுட்டு aari பிரதர் அதுக்கு பதில் சொல்ல வர்ற நேரத்துல ஒண்ணு பாலாஜியை கூட்டிட்டு போயிடுறாங்க அல்லது பாலாஜியை ட்ரிகர் பண்ணி விட்டுறாங்க. இது வந்துட்டு ஒரு ஃபேரான கேம் இல்லைன்ட்டு ramya பாண்டியன் சொன்ன உடனே ramya பாண்டியனுக்கு மூஞ்சே வாடி போயிடுச்சு. But Ramya Pandian deserves it. And Rio பிரதருக்கு ஒரு நல்ல ஒரு மூக்கருப்பு என்னன்னா, aari பிரதருக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போச்சுல எங்களுக்கு எங்களுக்குன்னு எல்லாத்தையும் சேர்த்தே சொன்னாங்க. அதுக்கு கமல் சார் நல்லா ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டாங்க, மத்தவங்களுக்காண்டி பேசாதீங்க, உங்களுக்காக மட்டும் பேசுங்கன்னு சொன்ன உடனே aari rio க்கு வந்துட்டு ஒரு நிமிஷம் வாய் பேச முடியல. பட் அகைன் மேனிபுலேட் பண்ணி முடிச்சாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் வந்துட்டு இன்னைக்கு தரமான ஒரு கேள்வி கேட்டாங்க. எல்லாரோட ஃபேமிலியும் வந்தாங்க. எல்லாரோட ஃபேமிலியுமே ஆரிட்ட கனிவா இருந்ததும் ஆரிட்ட சப்போர்ட் பண்ணுங்க, aari கூட சேருங்க, அல்லது aari நீங்க மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னதை வச்சு aari க்கு வெளி உலகத்துல என்ன ஒரு பேர் இருக்குன்னு உங்களுக்கு புரியலையா, அது புரிஞ்சுக்கிட்டு வெளியே மெரிட் கூடுது, அதை நம்ம இறக்கி காட்டுவோம்டா அப்படின்னு நீங்க எல்லாரும் இறங்கிட்டீங்களான்னு கேட்டதுக்கு rio வந்துட்டு நான் அப்பெல்லாம் பண்ணல அப்படி இப்படின்னு சீனை போட்டாங்க. பாலாஜி வந்துட்டு எனக்கு புரியல, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ramya பாண்டியனும் சேம் ரீசன்ஸ் தான் கொடுத்தாங்க. பட் வந்துட்டு கமல் சார் கரெக்டா வந்துட்டு எல்லாத்துக்குமே நோஸ்கட் கொடுத்தாங்க. அது இது பொறாம தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு மிக முக்கியமான எவிடன்ஸ் என்ன இருக்குன்னா ramya பாண்டியன் பிஹேவியர்ல பல இடங்கள்ல அது வெளிப்பட்டிருக்கு. ஏன்னா aari பிரதருக்கு எப்பெல்லாம் கமல் சார் சப்போர்ட் பண்றாங்களோ அதுக்கு அடுத்த வாரம்லாம் ramya பாண்டியன் வந்து aari பிரதர் மேல அவ்வளோ வந்து நெகட்டிவிட்டியை அவரோட வார்த்தைகளை ரிஜிஸ்டர் பண்றதை நம்ம பார்த்திருக்கோம். அண்ட் இந்த வீக்கும் அதே மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணாங்க. rio பாத்தீங்கன்னா சோம்கிட்ட பேசும்போதே அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, எப்படி aari பிரதர் போய் இவ்வளவு சப்ப பாசிட்டிவா தர்றாங்க, இவ்வளவு வந்துட்டு அறுக்குறாங்க, இவ்வளவு அட்வைஸ் பண்றாங்க, இவங்க எப்படி வெளியே பாசிட்டிவா தெரியுறாங்கிற ஒரு விரக்தி வந்துட்டு rio பிரதர்ஸ் பேச்சுல இருந்துச்சு. அதே மாதிரி பாலாஜி பார்த்துட்டீங்கன்னா இந்த வாரம் பெஸ்ட் ஒஸ்ட் நாமினேட் பண்ணும்போது நாமினேட் பண்ண முடிச்சல ஒரு ரீசன் ரெண்டு ரீசன் கேட்கலாம், பதினஞ்சு ரீசன் கொடுத்தாங்க நம்ம பாலாஜி. அந்த பதினஞ்சு ரீசன் எதுக்கு கொடுத்தாங்க? அந்த இடத்துல ரிஜிஸ்டர் ஆகணுங்கிற ஒரே நோக்கத்துல கொடுத்ததுதான் பாலாஜி அதை கொடுத்த விஷயங்கள் எல்லாம். இந்த எபிசோட் மொத்தமும் வந்துட்டு அப்படி கையாசா போயிட்டு முடிஞ்ச ஒரு தருணத்துல கேபி வந்துட்டு சேவ்ட். இந்த வாரம் எவிக்ஷன்ல ramya பாண்டியன் தான் செய்வாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அது ஃபார்ச்சுனேட்லி கேபி சேவ்ட். இது வந்துட்டு மத்த எல்லாத்துக்குமே பெரிய ஒரு ஷாக் ஆயிடுச்சு. கேபிக்கே இது பெரிய ஷாக். அப்ப கேபிக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பா கூடியிருக்கும். ramya பாண்டியன் ஆல்ரெடி அவங்க தம்பி வந்துட்டு டபுள் எவிக்ஷன்ல நீ போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுனால இன்னைக்கு வயித்த கலக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு பாலாஜி வந்துட்டு அப்படி சொல்ல கேட்கலாமா வேண்டாமா கேட்கலாமா வேண்டாமான்னு ஒரு தயக்கத்துல போய் பாலா aari ட்ட வந்து சாரி கேட்டாங்க. எனக்கு aari பிரதர் வந்துட்டு அக்செப்ட் பண்ணது எனக்கு பிடிக்கல. பட் வந்துட்டு anyway it's a game show. Aari brother வந்துட்டு கொஞ்சம் ஃபேரா விளாடுறது aari பிரதருக்கு நல்லதுங்கிறதுனால அதை ஒரு அக்செப்ட் பண்ணிக்கலாம். இந்த எபிசோட் வந்துட்டு படு சுவாரஸ்யமா இருந்துச்சு. இதே மாதிரியான ஒரு எபிசோட் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, அதுக்கு பின்னாடி வரப்போதுன்னு எனக்கு தெரியாது. பட் என்னோட ரிவ்யூ வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் சுவாரஸ்யமா கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்றேன். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும், என்ன நீங்க பர்சனலா பேசணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட Instagram ஐடி கீழே கொடுக்குறேன். Instagramல என்ன ஃபாலோ பண்ணி அங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.